வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா தாய்மார்களுக்கான ஸ்பெஷல் பிளவுஸ். அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஜிப் வச்சு எப்படி எப்படி வந்து அது ஜிப் வச்ச பிளவுஸ்க்கு வந்து எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட்டிங் வீடியோ தான் நான் வந்து போடுறேன். அதே மாதிரி பேக் ஓப்பனோட வந்து எப்படி கட்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த இந்த கட்டிங்கில் வந்து ஃப்ரண்ட்ல ஜிப் வைக்கிறது எப்படி, பேக்கில் வந்து ஓப்பன் விடுறது எப்படி, அந்த கட்டிங் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு வந்து கோடு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சைஸு. இந்த கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து முப்பத்தெட்டு சைஸ் தான். ஹைட் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஹைட் தான் வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சைஸ்க்கு வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலரை இன்ச்சு வருது. பதினாலரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் ஸ்டிச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி பதினாலரை இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் பண்ண உடனே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ பாருங்க, ஒரு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணியிருக்காங்களா, அதுக்கும் வந்து ஒரு கோடு போட்டுடலாம். பேக் நெக்கு பேக் நெக் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு கேட்டிருக்காங்க. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பேக் நெக்கு வந்து எவ்வளோ டீப் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம ஷோல்டர் வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும். இப்போ வந்து பேக் நெக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு பத்து இன்ச்சு வச்சிருக்காங்க. இவங்களுடைய பாடி ஷோல்டர் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து எவ்வளோ எத்தனை இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அஞ்சரை இன்ச்சு தான் இங்கே கீழே மார்க் பண்ணணும். கரெக்டாக இங்கேயும் இங்கேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணோடனே இங்கே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து முப்பத்தெட்டு சைஸுங்களா, இந்த முப்பத்தெட்டு சைஸை வந்து நம்ம நாலாக பிரிச்சுக்கணும். நாலாக நம்மளுக்கு வந்து பிரிக்கும் போது நம்மளுக்கு முப்ப முப்பத்தெட்டு சைஸுங்களா, அது நாலாக வந்து பிரிச்சோமா ஒம்பதரை வருது. ஒம்பதரைக்கு ஒரு மார்க்கு, மறுபடியும் ஒரு ஆஃப் இன்ச்சு ஒரு மார்க்கு, ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ வந்து பாடி சைஸ் வந்து முப்பத்தெட்டு இருக்குங்களா, இந்த முப்பத்தி எட்டுல வந்து நம்ம அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணோம். நம்ம முப்பத்தெட்டுல அஞ்சு இன்ச்சு நம்மளுக்கு மைனஸ் பண்ணும்போது எவ்வளவு வருதுங்கன்னா முப்பத்தி மூணு வருது. முப்பத்தி மூணை வந்து நம்ம நாலா பிரிச்சுக்கணும். இப்போ முப்பத்தி மூணை நம்ம நாலா பிரிக்கும் போது பார்த்தீங்களா எட்டே கால் இன்ச்சு வருது. எட்டே கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு வந்து இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைட் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு இன்ச்சு, நம்ம எக்ஸ்ட்ரா இங்கே ஒரு ஆஃப் இன்ச் விட்டோம் பார்த்தீங்களா, இதுக்கு அதுக்கு வந்து சேர்த்து ஒரு ஆஃப் இன்ச் விட்டுறலாம். இப்போ வந்து இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் வந்து நம்ம இணைச்சிடலாம். இப்போ இங்கே எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டிச்சஸ் போடுற ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ இது மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் நெக்கோட டீப் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அகலம் வந்து ரெண்டரை தேவைப்படும். நம்மளுக்கு ரெண்டே கால் மார்க் பண்ணிட்டோமா நம்ம தைச்சி முடிக்கும் இந்த இடத்துல ஃபோல்டு பண்ணி தைக்கும் போது நம்மளுக்கு வந்து ரெண்டரை வந்துடும். அதனால் ரெண்டே காலுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ரவுண்டு ஷேப் நல்லா அகலமாக வர்றதுனால இங்கே வந்து ரெண்டரை மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம், ஒரு வளைவாக வளைவாக வளைஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்களா இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு தான் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து எங்கள் ஆம்கோல் வளைவு வரைகிறதுக்கு இந்த மார்க் பண்ணிக்க பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் எக்ஸ்ட்ரா விட்டது மெஷர்மெண்ட் பண்ணிக்காதீங்க. பாருங்க, இங்கேருந்து இங்கே எவ்வளோ நம்மளுக்கு நாலரை வருது. இந்த நாலரையில் பாதி ரெண்டே கால். அதே மாதிரி இந்த இது இந்த மேலே ஸ்டிச்சஸ் கொடுத்ததெல்லாம் கணக்கு வச்சுக்க வேண்டாம். இங்கே கீழே இந்த அஞ்சரை அஞ்சரை பாதி ரெண்டே முக்கால் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதையும் இப்படி வளைவாக வந்து இணைச்சிக்கணும். இப்படி வளைவாக இணைச்சாச்சு. இப்படி வளைவாக இணைச்சிட்டேன் இல்லைங்களா. இப்போ வந்து இங்கே டாட் பிடிக்கிறது எங்கே மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே வந்து இதுக்கு சென்டரை பத்து இன்ச்சு வருதுங்களா, இதுக்கு சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு இங்கிருந்து ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணது இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்மளுக்கு மூன்றரை இன்ச்சு அளவு, மூன்றரை இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். பார்த்தீங்களா, பேக் வந்து நம்ம ஃபுல்லாக வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து பேக்கை கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, பேக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அதாவது இப்போ நம்ம கட் பண்ணது வந்து லைனிங் பீஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்களா, இப்போ என்ன பண்ணுறோம்னா இது எப்படி இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் எடுத்து அப்படியே நம்ம வந்து ஜெராக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மடிப்பு இருக்கிற பக்கம் தான் வைக்கணும், ஓப்பன் இருக்கிற பக்கம் வைக்கக்கூடாது ஃப்ரண்ட்டுக்கு. இப்படி இந்த மாதிரி மடிப்பு இருக்கிற பக்கம் வச்சு இப்போ நம்மளுக்கு இந்த நெக்கு ஃப்ரண்ட் நெக்கோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏழு இன்ச்சு தான் வேணும். ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக் பீஸ் எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட லென்த்து, இப்போ பேக் ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து ஏழு இன்ச்சுங்களா. நம்மளுக்கு ஃப்ரண்ட்டோட லென்த்து வந்து இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டோட லென்த்து வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச் வருது நம்மளுக்கு. இந்த பதிமூணு இன்ச் இருந்து மேலே ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இருக்கணும். நாலு இருக்கு, மூணே முக்கால் தான் இருக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு வந்து இது நாற்பதுக்கு உள்ளதான் வருது. அதனால வந்து நம்மளுக்கு மூணே முக்கால் தான் வரணும். வந்து கீழே ஃப்ரண்ட் லென்த்து கீழே மார்க் பண்ண பார்த்தீங்களா பதிமூணு இன்ச்சு. இவங்க இந்த லென்த்து இந்த ஃப்ரண்ட் லென்த்து மார்க் பண்ணுங்களா பதிமூணு இன்ச்சு, அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு இப்படி இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த நெக் இங்கிருந்து பார்த்தீங்களா இங்கிருந்து இந்த வளைவு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு கோடு போடுங்க. இப்படி கிராஸாக போடுங்க. இப்போ இந்த நம்ம பேக்கோட மார்க் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா இந்த ஜெராக்ஸு, அது வரைக்கும் கீழே வரைக்கும் இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துருங்க. இப்போ இங்கே இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டு இங்கே பாருங்கள், இங்கிருந்து இப்போ பார்த்தீங்களா இப்படி இங்கிருந்து இப்படி ஒரு வளைவு, இப்படி வளைவாக கொண்டாங்க. இது வளைவாக வரணும், இது ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும். அப்புறம் இங்கிருந்து மார்க் பண்ணிவிட்டு இங்கிருந்து பார்த்தீங்களா லைட்டாக இப்படி வளைஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. இப்படி எடுத்துட்டோங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை இன்ச்சு கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டரை இன்ச்சு கேப்பை இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறோம்.
இங்கே ரெண்டரை இன்ச்சு, இந்த ரெண்டரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த இது கட் பண்ணி ஜாயின் பண்ணிவிடுவோம். இங்கே ஜிப்பு வைக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த இங்கே தான் நம்ம வந்து ஜிப் வைக்க போகிறோம். அதனால் வந்து இன்னும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால் வந்து இங்கே ஒரு இன்ச்சு நம்ம எடுத்துக்கலாம். எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம் பிரின்ஸ் கட்டுக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே ஈவனாக கட் பண்ணிவிடுங்க. கீழே ஈவனாக கட் பண்ணோடனே இந்த பாகத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். இந்த பாகத்தை கட் பண்ணி இந்த வளைவு பார்த்தீங்களா, இந்த வளைவையும் இந்த பாயிண்ட் பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்பதான் இந்த பாயிண்ட் கரெக்டாக நமக்கு வந்து இங்கே உட்கார வைக்கணும்னு தெரியும். அதனால வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக் நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க உங்களுக்கு இப்போ வந்து இதில் தான் இதில் தான் நம்ம வந்து ஜிப் வைக்க போகிறோம். இப்போ வந்து லைனிங் கிளாத்தை மட்டும் தான் கட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் இதை வச்சு மெயின் கிளாத்தும் கட் பண்ணிக்கணும். ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நாலு கிளாத்தை மடித்து போட்டு கீழே வந்து ஈவனாக வந்து நம்மளுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச் கீழே. இந்த ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஒன்பது இன்ச்சு மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஷோல்டருக்கு ஒரு ஆறு இன்ச்சு, ஒன்பதரை இன்ச்சு. இதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இங்கேருந்து இந்த குடையறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மூணே கால். நம்மளுக்கு கை சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு இருக்குது. பதினோரு இன்ச்சுக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆம்கோலோட ரவுண்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆம்கோலோட ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்மளுக்கு கிராஸாக நம்ம மார்க் பண்ணணும். பாதி, அதாவது ஆம்கோலோட ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பதினேழு இருக்குது. பதினேழில் பாதி வந்து எட்டரை எட்டரை இன்ச்சு நம்ம வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இங்கே கிளாத் கொடுத்தாகணும். இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிட்டு இப்போ இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த லென்த்தோட பாதி நம்ம மார்க் பண்ணுறோம். ஸ்லீவை கட் பண்ணுறது வந்து நல்லா ஒன்றுப்பா பாருங்கள். இந்த லென்த்தோட பாதி பாதி வந்து பார்த்தீங்களா எட்டரைங்களா, எட்டரை என்பது நம்மளுக்கு பாதி வந்து நாலே கால். இப்போ இந்த பாதி, இப்போ இந்த இந்த லென்த்லேருந்து பாதியை மார்க் பண்ணோமா, அதே மாதிரி இந்த லென்த் இந்த பாதியை பிரித்ததில் பாதி, பாதியாக பிரித்ததுலேயும் நம்ம வந்து பாதியாக வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இங்கே மேலேயும் இங்கே கீழேயும் இப்போ பாதியாக பிரித்ததில் பாதியாக ஒரு மார்க்கு, மேலேயும் பாதியாக பிரித்ததில் பாதியில் ஒரு மார்க்கு, இப்படி ஒரு மார்க் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ நடு பாதி இந்த ரே ஃபுல் பா ஃபுல் ஆம்கோல் கிராஸ்லேயும் ஒரு பாதி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்க. இங்கே வந்து மேலே முக்கால் இன்ச்சு கால் பண்ணுமா, இந்த பாதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதியில வந்து கீழே ஒரு கால் இன்ச்சு. இப்போ இந்த பாதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதிலேருந்து மேலே ஒரு மு அரை இன்ச்சு. இப்போ வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து இப்போ இந்த மார்க் பண்ணது எல்லாத்தையும் வந்து நம்ம கவரப் பண்ணணும். இப்போ மார்க் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, மேலே முக்கால் மார்க் பண்ணதை. இப்போ வந்து நம்ம கீழே இருந்து இங்கே பாருங்கள், இப்போ கீழே மார்க் பண்ண பார்த்தீங்களா, இந்த கால் இன்ச்சு, இப்படி இந்த கால் இன்ச்சு மார்க் பண்ணுறப்ப இப்போ கீழே மார்க் பண்ணி இப்படி சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து இங்கே பாருங்கள் இப்படி வரணும். இப்போ மேலே மார்க் பண்ணும்போது நம்ம மேலே இருக்கிறது மட்டும்தான் இப்படி மார்க் பண்ணிட்டு போகணும். இப்போ கீழே மார்க் பண்ணது குடையிறதுக்கு மார்க் பண்ணும்போது கீழே அந்த கால் இன்ச்சு மார்க் பண்ணது, சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணது, மேலே இங்கே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணது சேர்ந்து இப்படி வந்துடணும் வளைவா. இப்போ வரைஞ்சிட்டு இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங்கோட அளவு. பாருங்க, இது ஃபினிஷிங்கோட அளவு. நம்மளுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும். இப்போ நம்ம தைக்கும் போது இங்கே வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கொடுத்துக்கலாம். அதனால் வந்து நான் இதெல்லாம் கட் பண்ண போகிறதில்ல, இதை மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது மேல் பாகத்தை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ண உடனே இப்படி கீழே திருப்பிட்டு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் மட்டும் தான் எடுக்கணும். ரெண்டு பீஸ் எடுத்து இங்கிருந்து கீழ் வளைவு நம்ம பாருங்க குடையிறதுக்கு வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணி பாருங்க, ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்லீவ் அது கட் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச லைனிங் எல்லாம் வச்சு மெயின் கிளாத்தை கட் பண்ணலாம். ம் இப்போ வந்து பாருங்களேன், லைனிங் மேலே வந்து இப்படிலாம் கிளாத்தை வந்து செட் பண்ணிக்கோங்க. பேக் பீஸ் வந்து கட் பண்ணுறது, அதாவது பேக் ஓப்பன் கட் பண்ணுறது எப்படின்னா இங்கே தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து கட் பண்ணோமா வந்து நம்மளுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும் தைக்கும் போது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா பேக் பீஸ் ரெடி பண்ணிட்டதுக்கு அப்புறம் இங்கே கட் பண்ணி தைச்சிடும். அதனால தான் ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து இங்கே ஓப்பன் வைப்போம். கட் பண்ணும்போது இந்த இடத்துல ஓப்பன் வச்சிடும் பார்த்தீங்களா. அதனால வந்து ஃப்ரண்ட்ல வந்து நம்ம ஓப்பன் வைக்கல. ஓப்பன் வைக்காம நம்ம பண்ணு இப்படியே வந்து நம்ம மடிப்புலேயே வந்து கட் பண்ணியிருக்கோம். அதனால தான் ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு மடிப்பு இருக்கிற பக்கமே கட் பண்ணுங்கன்னு சொன்னது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தை கட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா பர்ஃபெக்டாக ஈவனாலாம் கட் பண்ண வேண்டாம். பாருங்க, இப்படி ஈவனாக பர்ஃபெக்டாக ஈவனாலாம் கட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் வந்து பீஸ் விட்டே கலந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து அப்படியே இது பேக் வச்சிடலாம். பாருங்க, பேக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு அவ்வளோதான். இப்போ எல்லா பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். லைனிங்கு மெயின் கிளாத்தெல்லாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டிச்சஸ் எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.